வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்க, வீடு எடுத்தாலும் இவங்க விளையாண்டுக்கிட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். நேற்று நைட்டே வந்தாச்சு. இன்னைக்கு காலையில் சாப்பாடு முடிச்சுட்டு இன்னைக்கு வந்து மத்தியானம் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா சமைக்க போகிறாங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வண்டு பெருச்சாளி எங்கள் இவி ரெண்டு பேரும் இந்த தொட்டிக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஒரு தொட்டியை கிழிச்சு போட்டுட்டு தியா வந்து இன்னொரு தொட்டியை கட்டி வச்சுட்டு இதை இவனுக்கு தரமாட்டேன்னு சொல்லிட்டு இவர் அழுதுகிட்டு இருக்காரு. என்னம்மா அழுவாதித்த தங்கப்புள்ள, அழுவாதி எந்திங்க. அண்ணனுக்கும் குழுடா. உனக்கு அம்மா வந்து வேற தொட்டி எடுத்து தருவாங்களாம். இந்த தொட்டியெல்லாம் நவட்டி விட்டு கட்டுவோமா? இந்த கட்டளை, இந்த சேர், இந்த கட்டளை நவட்டி விடுங்க, இதுக்கு கட்டிடலாம். இந்த இருக்குது, இதில் ஆடிடுறேன் புள்ள. ஆ, எங்கள் அம்மா எங்ககிட்ட ஒரு அடுப்பை செட் பண்ணி உட்காந்து ஆக்கி சோறாக்கிட்டு இருக்காங்க. சோறு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாரும் கேட்பீங்க என்ன மெயினாக ஹீரோவை காணோம் அப்படின்னு. அது யாருன்னா எங்கள் அப்பா. எங்கள் அப்பாவை காட்ட போகிறேன். டண்ட டண்டட டண்டட தீயம்பு தாத்தாவை காட்டுவோம். நாளுங்க தான். இதான் எங்கள் அப்பா. இல்லை, வீடியோவில் எல்லாரும் கேட்பாங்கல்ல, இவ்வளோ நேரம் வீடியோ எடுத்துக்கிறீங்க என்ன உங்கள் அப்பாவை காட்டவே இல்லை. நான் தான் எங்கள் அப்பா வந்து கடை வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. குழம்பு சட்டியெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. எங்கள் அம்மா வந்து கடைக்குள்ளே போனாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா தங்கச்சி மடம். நாங்கள் இருக்கிறது வந்து ராஜீவ்காந்தி நகர் தெரு உள்ளே இருக்கோம். எங்கள் அம்மா வந்து கடைக்குள்ளே போயிட்டு வந்தாங்க. போயிட்டு வரும்போது இது வாங்கிட்டு வந்தாங்க. இது என் கோழிக்கறி. இது பீஸா வாக்கும் தா.
ஆமா.
தியாமு பீஸா சாப்பிட போகிறாங்க.
இல்லை, இந்த பிரிச்சுக்காங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து கோழிக்கறி வாங்கிட்டு வந்திருக்காங்க. தங்கச்சி மடம் போனாங்க. நாங்கள் இருக்கிறது வந்து ராஜீவ்காந்தி நகர். கடைக்குள்ளே போனாங்க. கடைக்குள்ளே போயிட்டு வரும்போது வீட்டில் வந்து மீன் கீனு எதுவும் இல்லை.
பீஸா
ஏன்னா கடலுக்கு போகலை. அதனால வந்து எங்கள் அம்மா வந்து கோழிக்கறி எப்பயாவது தான் நாங்கள் எடுப்போம். கோழிக்கறி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதுதான் எங்கள் அம்மா வந்து சமைக்க போகிறாங்க.
அம்மா, இந்த பீஸா வந்து பிரிக்கிறது.
பீஸா பிரித்து காமி. கேஸில் ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா உழ வச்சாங்க. என்னன்னு தெரியல, கேஸ் அடுப்பு ரொம்ப ஸ்லோவாக இருந்ததுனால தான் அடுப்புக்கு போயிட்டாங்க. இந்த கோழிக்கறி என்னென்ன புரியுமா? கிரேவியா? மாதவன் சொன்னா நான் வந்து வேணா பொறிக்கட்டா அப்படின்னு கேட்டான். கொஞ்சம் 65 போட்டுருங்கம்மா. இது உனக்கு 65மா. எங்க காட்டுங்கத்தா. இதுதான் பீஸா.
ஆமா.
சாப்பிட்டுக்கு இருக்காப்புல.
இல்லை, அப்படியே இதை நல்லா வெட்டணும்.
ம்.
நல்லா வெட்டி வச்சதுக்கப்புறம்.
வேகமா வெட்டுங்க.
சரி, வெட்டியாச்சே.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
ஒரு வழியா எங்க இவி சண்டை போட்டு இந்த இடத்துல தொட்டி போட்டு வாங்கி
இது எனக்கு.
விளையாடிக்கிட்டு இருக்காப்ல. நான் இப்ப கூட வீடியோல சொல்லிட்டு இருந்தேனே, என் தம்பி கறி பொறிக்க போறான்னு சொன்னான். தலைவர் என்ட்ரி
கறி பொறிக்க போறேன்.
இன்னைக்கு அண்ணா தம்பி சமையல்
பொறிக்க போற
கடல் மேல வைக்கிற பிரியாணி கிண்ட போறேன்.
போடுவீங்க,
பிரியாணி செய்ய போற.
கடல் மேல வைக்கிற பிரியாணி
தம்பி சமையல் போடுவீங்க ஒரு நேரத்துக்கு.
அது என்ன கடல் மேல வைக்கிற பிரியாணியா?
இப்ப கிண்டுறேன் பாரு, கடல் மேல வைக்கிற பிரியாணி.
வித்தியாசமா இருக்குல்ல. சரி,
அப்ப சாயந்தரம் பிரியாணி இருக்கணும் நம்மளுக்கு.
இப்ப பாருங்க, சோறு அதுலதான் பிரியாணியே.
அம்மா சோறு வச்சுட்டாங்களே.
சோத்துல ரெண்டு இடத்துல பிரியாணி அங்க.
அது பாரு எப்படி கிண்டுறேன்னு பாரு.
மாமா
ஏதோ சொல்றாப்புல. நானும் ஏதாவது கிரேவி வச்சு நல்ல சாப்பாடு சாப்பிடலான்னு பார்த்தேன். பட் இவன் சோழியை முடிச்சு விடாம இருக்க மாட்டான் போல இருக்கு.
வெங்காயம் தக்காளி வெட்டு, வெங்காயம் தக்காளி
சமைக்கிற நீ தான் எல்லாம் பார்க்கணும்.
சட்டி வெங்காயம் தக்காளி.
என்னடி
கத்திட்டே இருப்பேன். இங்க பாத்தீங்கன்னா புது நைட்டி இதெல்லாம் நான் mookkaiyurல இருந்து கொண்டுட்டு வந்தேன். ஏன்னா யார்கிட்ட தச்சு போட்டாலும் எனக்கு வந்து அது போட்ட மாதிரி ஃபீல் ஆகாது. எங்க அம்மா எல்லா நைட்டியுமே எங்க அம்மா எனக்கு தச்சு தருவாங்க. அளவு நைட்டியே எதுவும் இல்லை. வேலை வர வேலை வர இப்பயே ப்ராக்டிஸ் எடுத்தா நாளைக்கு கல்யாணம் முடிஞ்சா பொண்டாட்டிக்கு வேலை பார்த்து கொடுக்கலாம்.
அதெல்லாம் நான் வரவே மாட்டேன்.
எங்க அம்மா மைண்ட் வைஸ் எனக்கு மட்டும் வேலை தராம பொண்டாட்டிக்கு வேலை பார்த்து கொடுக்கையா.
அப்படியே தூக்கிட்டு வர ஆவாது, காசை கொடுத்துக்கலாம்.
இந்தா எடுத்துட்டு
ஏ கடையில இருந்து பொருள் எடுத்தா காசு போடணும் தம்பி.
அது ஓனரா போட்டாங்க.
கடைக்காரவங்களை என்ன காசு கொடுக்காம கவரோட தூக்கி கொடுத்துருக்கீங்களே.
வெங்காயம்
அப்புறமா வந்து நாளை பின்ன வந்து கவரோட காசு கொடுப்பாங்க.
வெங்காயம்
இங்கே காணுமா காணாது.
சோறு எங்க அம்மா அடுப்புல போட்டாங்க. இருந்தாலும் இவன் கடல் மேல செய்யற பிரியாணி மாதிரி செஞ்சு சாப்பிட போறேன்னு சொல்லியிருக்கான்.
போதும் போதும், வெங்காயம் இருக்குல்ல.
சரி, தக்காளி கூட்டு ரெடி.
கத்தி வேணுமே இப்ப.
இவர் வந்து இதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளி எடுத்து வச்சிருக்காப்புல.
அதான்
அப்ப இது பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி
கொண்டாங்க அரைக்கிட்ட.
அதை எடுத்துட்டு வா, அதை கொடுங்க.
எல்லாம் எடுத்துட்டு வரணுமா?
அவன் சமையலா நீ இன்னைக்கு நான்
அவன் அப்ப நீங்க பொருள் மட்டும் எடுத்து கொடுங்கம்மா, அவன் சமைக்கட்டு.
இல்லை,
ஆனா நான் தம்பி ஒரு 4-5 கறியை தனியா எடுத்துருங்க, நான் சமைச்சு சாப்பிட்டுக்கிறேன். அதுக்காக நான் விஷ பறிச்சைக்கெல்லாம் இறங்க மாட்டேன்.
நாங்கெல்லாம் எவ்வளவுக்கு திறமையா இருக்கும் தெரியுமா கடல் மேல.
சோத்தாடி
வேற ஒன்றும் இல்லை. வர்ற மருமகளுக்கு சில பேருக்கு சமைக்க தெரியாதவங்கெல்லாம் பார்த்தாங்களா, அதனால் இப்பவுமே என் மகன் ட்ரைனிங் எடுக்கேன்.
அப்பதான் நல்லது.
ஆனால் நல்ல ஒரு பழக்கம்.
ஆமா,
நாளைக்கு ஒரு முடியாத மருமகன் இருக்கும்போது அவங்க சோறு வாங்கி கையில் கொடுத்துருவாங்கல்ல, அது வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம் தானே.
அவ்வளவுதான், இதுதான் கணக்கு. ஆமா, முடியலன்னா ஹோட்டல்ல வாங்காம நம்மளே சமைச்சு கொடுக்கணும்.
ஆமாம், அவங்க கொடுக்கணும்ல.
அதுதான் வரப்போறவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்.
அவனுக்கு தெரிஞ்சு வச்சு அது வேலை ஆக்காது.
இங்க இருங்க, அந்த அந்த போட்டி அந்த அந்த தொட்டிக்கு சண்டை ஓட்டி இவர் அழுதாப்புல. இப்ப இந்த தொட்டிக்கு சண்டை ஓட்டி இவர் அழுதுகிட்டு இருக்காப்புல. இங்க கண்ணீரை பாருங்க. தம்பி, இந்த வெங்காயம் வெட்டுறதுக்கு ஒரு நாள் ஆகுமா?
ஏமா எனக்கு கத்தினா நான் இன்னும் ஸ்பீடாக வெட்டிடுவேன்.
கத்தி இருக்கா வீட்டுல?
கத்தி இல்லை வீட்டில், கத்தினா ஸ்பீடாக வெட்டிடுவேன். அருவாமனை நான் யூஸ் பண்ணதே கிடையாது.
சரி வெட்டுங்க, கச்ச கச்சக்குன்னு வெட்டுங்க.
நம்ம எதை
இதுதான் ஃபர்ஸ்ட் நேரம் அருவாமனை யூஸ் பண்ணுறது.
சுமித்ரா இருந்தாரு, இதெல்லாம் வைக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாதான்.
எனக்கு தெரியாது தம்பி, நீங்க சொல்லி கொடுத்தா தெரியும்.
கல்லடை பருமா இதெல்லாம் சாப்பிட்டா.
இது கேட்டுக்க, அவன் பேசுறது நீ மட்டும் தான் கேட்கணும், நீ கேட்கணும் உட்காந்து.
கல்லடுப்புனா என்னது?
அது ரெடி இல்ல ஹரிச்சந்திர சொல்லு, இவனோட சமையல் நல்லா இருக்காது.
பெண்களோட ஆண்கள் தான்
பாத்து எடுத்துட்டு
ஏம்மா மாமா சமையல் சாப்பிட யாரெல்லாம் ரெடியா இருக்கியா?
பிள்ளைகளோட இளைஞர்கள் சமைக்கிறதா நல்லா இருக்கும்.
ஆ
பிள்ளைகளோட இளைஞர்கள் சமைக்கிறதா நல்லா இருக்கும்.
இப்ப சொல்லுங்க, உருட்டுன பொய்ய நான் மட்டும் தான் கேட்டேன், நீங்களும் சேர்ந்து கேளுங்க. சொல்லுமா.
இல்லையா கடல் மேல பசங்க ஃபுல்லா மச்சான் நீ சமைன்னு சொல்லிட்டு கெஞ்சுவாங்க காலில் விழுந்து.
ஆ ம் ம்
நான் அது
மச்சானா சொல்லியிருப்பாங்க.
நீ தானே அது அவன்கிட்ட சமைக்க சொல்லி கெஞ்சினாள் நீ தானே? நீ தானே லியா? ரியா நீ தானே?
சரி வாங்க, பாதி கடை முடிஞ்சிருக்குது.
காட்டு காட்டு. இங்க பாருங்க, உண்மையா நான் கூட இவ்வளோ அழகா வெட்ட மாட்டேன் சத்தியமா.
இந்த இருக்கு நீட்டாக கட்டி வச்சாச்சு.
சூப்பரா நீட்டா வெட்டி ஸ்டெப்ல பிரியாணி ஸ்டார்ட் அப் ஆக போது. எங்க அம்மா இங்க சோறு வடிச்சு போட்டிருக்காங்க. ஆடு பத்த வைக்க போறாப்ல. ஆனா மாமா தான் உங்களோட இந்த வீடியோ பார்த்துட்டு உண்மையா ரொம்ப மிரண்டு போவாங்க.
அப்படியா?
வீடியோக்காக ஒருத்தன் இப்படி உழைக்கானா அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டம் அப்படியே அழுதுருவாங்க ஆனந்த கண்ணீர் எடிட் பண்ணும்போது. என்னதுடா உடனே இருந்துட்டு.
ஆமா, அது வைக்கிற ஆள் வச்சா என்னன்னு சொல்லுவாங்க.
ம்
இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா
சட்டி சூடாயிட்டு எண்ணெய் ஊத்துறான்.
எண்ணெய் ஊற்ற போறோம்.
அதுக்குள்ளே சொல்லாச்சு.
அவ்வளோதான், மிச்சம் வைக்கக்கூடாது.
இருக்கிறத ஊத்திட்டாப்புல. இப்போ என்னோட போறியா?
கடுகு போட போறேன்.
பாத்துக்கிறீங்க மக்களே, பிரியாணி கடுகு போட போறான். போடு.
இது வந்து கடல் மேலே செய்யறது கடுகு.
கடல் மேல எதுவும் இருக்காது. அடே கடுகை போட்டுட்டு கிண்டுருவேன். அதானா அம்மாட்ட இந்த பழக்கம் தானே இருக்கு.
எல்லாரும் கடுகு பழக்கம்.
கடுகு வெடிச்சிட்டு ம் அடுத்து என்ன?
அடுத்து
அதை பாக்கெட்டோட அள்ளி போடுவியா?
கருவேப்பிலை, கொத்தமல்லி கருவேப்பிலை.
ம் சக்.
சரியா? அவ்வளோதான், பறக்காட்டிட்டேன் அக்கா. அடுத்து பட்டை
பிரியாணி இல்லடா.
போட்டு விடு, போட்டு விடு எல்லாத்தையும்.
ஆமா,
இஞ்சி பேஸ்ட் கொஞ்சம் எடுத்துருங்க.
அடுத்து
அடுத்து அவ்வளோதான், இந்த இஞ்சி பேஸ்ட் போட்டுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கணும்.
இப்போ வெங்காயம் ஃபர்ஸ்ட் போட்டால் தான் வெங்காயம் வதங்கும். கையை வச்சு தட்டி விட்றான் மண்டையா.
யாத்தே
ஏமா இதோட வாழ்க்கையில பிரியாணியே மறந்துடணும்.
ஏன்டா சின்ன கண்டி எடுத்து வச்சிருக்கா? அது காணுமாடா? இந்தாடா.
சைஸே நான் எடுத்துக்கா. ஐயோ வந்து வரான்.
எல்லாமே எங்க அம்மா சின்ன கரண்டி எடுத்து
சின்ன கரண்டி எடுத்து வச்சிருக்கடா, இந்த கரண்டி எடுத்து கொடுத்துட்டாங்க.
சின்ன கரண்டி.
இல்லை, எனக்கு செருப்பா
அவன் கையில வச்சதுனால உங்களுக்கு அப்படி தெரிஞ்சிருக்கும். எல்லாம் ஒரே சைஸ் தான். சரி, அடுத்து
அழுகு வச்சுட்டாங்க வீட்டுல. இது வரைக்கும் கண்ணுல தண்ணி வந்தது இல்லை எனக்கு.
அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறாப்புல. அப்பளே பரவாயில்ல போட்டா இது நெக்ஸ்ட்.
இப்போ வந்து அடுத்து வந்து தக்காளி போட போறேன்.
பச்சைக்காய் விதைச்சு வச்சிருக்காப்புல, அள்ளி போட்டுக்கிட்டு அப்பதான் ரைட்டா இருக்கும் சாப்பிட்டு வந்து ஓடுறதுக்கு.
ஆமா, இதுக்கப்புறம் தான் ஹைலைட் இருக்கு.
சரி, இது ரெண்டையும் நல்லா
பசங்க சார்.
இதுக்கப்புறம் தான் சம்பவம் இருக்கு.
என்னது?
இதுக்கப்புறம் தான் சம்பவம் ஸ்டார்ட்.
இதுக்கப்புறம் சம்பவம் ஸ்டார்ட் ஆத்தா? சம்பவம் தான். அவன் சமைக்க அடுப்படியில் வரும்போது தெரியும் எனக்கு சம்பவம் இருக்கு. இதை நம்ம என்ன பண்ணுமா, எடுத்து வச்சு அப்பா கொடுத்துருவோம்னா. ஓ
அப்பா செத்தாங்கன்னா யாரு எனக்கு
இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம்லாம் பத்த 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 தான் வதங்கிட்டு அடுத்து
அவ்வளோ பாரு, நல்லா வசங்கிட்டு. அடுத்து
பார்த்துக்கிறீங்க மக்களே, உப்பு ஸ்பூனால தான் போடணும். நான்லாம் கையால தான் போடுவேன்.
கனெக்ட் பண்ண வேணாமா?
எங்க ஒன்று ஒன்று எத்தனைன்னு சொல்லு.
1 1 2 1 2 1.
ஆ, ரெண்டு ஒன்று தானே, அதுதான் படிப்பு.
உப்பு போட்டாச்சு.
உப்பு மட்டும் நல்லா வதக்கி விட்டாச்சா?
ம்.
பொடி
அடுத்து வந்து என்னன்னா கறியை போடணும்.
கறியா?
ஆமா, நான் வந்து கறியை போடுறேன்.
நம்மளுக்கு வேலை மிச்சம்.
ம்.
அடுத்து வந்து இப்போ கறியை போட்டு
நாளைக்கே நான் தான் சமைக்க விட போறேன்.
உடம்பு சரியில்லைன்னா போயிட்டு வந்து ஒரு கிலோ கறி எடுத்துட்டு வாடா, பிரியாணி பாடே பொரிடா. டேய் கொஞ்சம் கறி பொரிடா பொரிடா.
அவன் போட்டான் விடு.
ம், அவ்வளோ அதையினால் பொரிடா.
எலும்புலாம் போட்டுருவோம். எலும்புலாம் போட்டேன். கறி நான் எடுத்து வச்சிருக்கேன்.
என்ன இருக்கு? ரெண்டு தானே இருக்கு.
அந்த ரெண்டை நான் தான் பொரிச்சு தம்பி, அதெல்லாம் கேட்கக்கூடாது நீ.
இதே உனக்கு, இதே நீ ரொம்ப திம்பைய பாரு, இதுல இருக்கிறதே.
சரி
சரி, அப்ப போய் படுக்க வாதான்.
தூங்க ஓடுங்க.
இதுலயே எவ்வளோ சாப்பிடுவேன் பாரு.
பொடி எப்போ தம்பி போடுவீங்க?
பொடியா
ம்
போட்டு இறங்கிட்டு இறங்கிட்டீங்க.
ம்
போடுவோம். இதை இப்ப போட்டுருவோம். நீ வரலன்னு சொல்லிட்டு தீயெல்லாம் அமர்த்தி வச்சிருந்தேன்.
ம். நான் வராமல் எங்கே போனேன்?
நீ ஏதோ ஆர்டர் எடுக்க போனீல.
ம். வீடியோவே எடுத்தாலும் ஃபோன் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்கும் ரெஸ்பான்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பேன்.
அடிக்கான்.
போதும் மாத்திக்கி.
நீ ஒரு ஆள் மட்டும் இல்லைன்னா வீடியோ நான் சூப்பராக எடுத்து முடிச்சிருவேன்.
கறி காவாசி வந்துருச்சு. அதுக்குள்ள பொடியை போட்டுருவோம்.
என்ன பொடி போடுறீங்க?
சிக்கன் பிரியாணிக்கு.
பார்த்துக்கிறீங்க மக்களா, சிக்கன் பொடி போட்டு பிரியாணி செய்கிறான்.
ஏன்னா கடல் மேல வந்து நம்மளுக்கு வந்து 2 நேரத்துக்கு குழம்புக்கு பொரிக்கிறதுக்கு தான் கொடுப்பாங்க. அதுல பிரியாணி கிண்டுறேன்னா இப்படிதான் கிண்டுவோம் நாங்க.
ம்
இப்போ வந்து தண்ணி ஊற்றணும். பாத்துக்க,
ம்
பிரியாணிக்கு தண்ணி முக்கியம்ல.
ம்.
அதான்.
சோறு வெந்து தான் இருக்கு ஆல்ரெடி.
ஆமா, இது கொஞ்சம் நல்லா கட்டியானதுக்கப்புறம்
இது வெந்து நல்லா வர வத்துனதுக்கப்புறம் உள்ள சோறு தள்ளி போடுவியோ? ஓகே ஓகே.
சோத்தை அள்ளி போட்டு கிண்டிக்கிற வேண்டியது.
இன்னொரு ஒரு காமன் நேரத்தில் உங்களுக்கு சுட சுட பிரியாணி ரெடி.
பிரியாணி ரெடி ஆயிடும்.
சரி, 2 இயர்ஸ் லேட்டர்.
இது வந்து ஓப்பன் பண்ணு.
ஆனால் வாசனை உண்மையாக கமகமன்னு வருதுங்க. பா மாதவி, அந்த ஈரலை மட்டும் எனக்கு எடுத்து வந்து சாப்பிட்றது.
அந்த ஈரல் எனக்கு.
ஆ, சின்ன பிள்ளை ஃபஸ்ட்டு சாப்பிடணும், பெரியவளை பின்னாடி சாப்பிடலாம்.
அப்பா
உப்பு வரப்பெல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்து சொல்லு.
இனிமே இந்த நீ பாக்குறியா?
நீ பாரு, சமைக்கிறவ தான் பார்க்கணும்.
நான் பார்த்துட்டேன் ஆல்ரெடி.
நல்லா இருக்கா?
நல்லதுக்கு
எனக்கும் கொடு,
பொய் சொல்றானா உண்மையை சொல்றானா?
டெஸ்ட் பார்க்கணும். பார்த்துக்குங்க. என்ன பண்ண போறீங்க?
ஃபைனலாக இறக்கி வச்சு நம்ம பிரியாணி ரெடி பண்ண வேண்டியா.
வேலை முடிஞ்சிட்டு இப்போ என்னன்னா சிக்கன் கிரேவி அவர் வச்சு முடிச்சிட்டாரு. இதை இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே தூக்கிட்டு போக போறாரு. சிங்கம் ஒன்று பூரப்பட்டதே. டேய் கறிடா, பாயில் வைக்காதடா.
இந்தா
ம் நவளுமா, இப்போ என்ன போறடா?
இப்போ இதை வந்து கோப்பையில் இது பண்ணி பிரியாணி செய்ய போகிறேன்.
இவ பார்த்தீங்கன்னு வைங்களேன், இவர் கடைசியில
இந்த ஈரலை வந்து அக்கா பிளான் போட்டா, அதனால நான் எடுத்துக்கிறேன். லேட்டாக இருக்கு.
இத மாதிரி ஒரு கேவலமான புத்தியை நான் பார்த்ததில்ல உலகத்துல. சை,
ஈரல் எனக்கு
சின்ன பையன்றதை நிரூபிச்சிட்டாங்க மக்களை. இப்போ இவர் ஆட்டோமேட்டிக்காக இப்போ இவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹைதராபாத் பிரியாணி அந்த மாதிரி ஸ்டைலில் தான் பண்ணுறாப்புல. ஆனால் அவருக்கே தெரியாது ஹைதராபாத் பிரியாணி எப்படி பண்ணுவாங்கன்னு.
அதெல்லாம் தெரியாது எங்களுக்கு.
இவர் நேச்சுரலாக அவங்க எப்படி பண்ணுறாங்களோ அதை என்கிட்ட சொன்னாப்புல. அவர் சொல்லும்போது நான் சொல்லிட்டேன், இதுதான்டா அந்த ஹைதராபாத் பிரியாணி ஸ்டைல் அப்படின்னு சொல்லிட்டு. அவள் தியமா எங்க இருடா, சோத்தோட போஸ் பயங்கரமா இருக்குடா.
இது என்ன? இது என்னது? பாப்போம் சாப்பாடு நாளைக்கு நம்ம சாப்பிட்டுப்போம்.
இப்போ வந்து என்ன பண்ண போறேன்னா பிரியாணி செய்ய போறேன். இதுதான் எங்க ஊர் பிரியாணி.
கரண்டி ஏறா மண்டையா.
அது வாரத்தில் இருக்கு.
பார்த்தீங்கன்னா கீழே கொஞ்சம் கிரேவி கிடக்கு, அதுக்கு மேலே கொஞ்சம் சோத்தை போட்டாப்புல.
இதான் உங்க ஒரு பிரியாணியா?
இதுதான் எங்க ஊர் கடல் பிரியாணி.
கரண்டி ஏறுடா.
ஏ கரண்டி வச்சேன் தட்ட போறேன். போயிட்டுவா.
ம் போடு.
இப்போ வந்து வந்து மலைச்சாரல் மாதிரி அப்படி தூவி விட போறேன்.
சோத்தை தூவி விடணுமோ? தட்டி விட்றா இவன் அநியாயம் தாங்கலை.
தேங்காய் பூ ஊற்றி விடணும்.
அவ்வளோதான், கொஞ்சம் சோறை தட்டிட்டாப்புல.
அடுத்து வந்து
அடுத்து
அடுத்து இந்த மறு மறு மறுனுது
அடுத்து
அவன் நேரம் அவனே சாப்பிட்டு
சூப்பரு.
வந்து கறியெல்லாம் நம்ம கிண்டி எடுக்கும் போது அப்படி சூப்பராக இருக்கும்.
ம் அப்படிதே.
அடுத்து இந்த இதுக்கு மேலே ஒரு
அடுத்து எங்கள் அம்மா அங்கே அங்கே சோறு போடுறாங்க.
ஒரு கறி, ஒரு கறி.
ஆ குர்ரா தம்பிக்கு ஒரு கறி கேட்காம ஒரு கறி சூடாக இருக்கும்.
இந்தா
இனிமா தட்டில் எடுவீங்க.
தட்டு.
அந்த தட்டில் வைங்கம்மா.
இந்தா சாப்பிடு.
போடு, விட்டு போ.
போ, அங்கிட்டு போ, அங்கிட்டு போ.
அடுத்து வந்து சார் அடுத்து இந்த சோசப்பெல்லாம் அப்படியே மலைச்சாரல் மாதிரி.
ம் அவ்வளோதான்.
மழை சாப்பிடாது.
எனக்கு சரி சரி கறி
ம் எப்படி?
கறி
இப்போ வந்து இந்த ஃபுல்லாத்தையுமே மேலாப்பில் வச்சுட்டோம்னா
கறி.
ஆ ஆ
ஈரல் நம்ம ஃபர்ஸ்ட் எடுக்கிறது கரெக்டாக இருக்கும்.
இந்தா,
தீயாவுக்கும் கறி எடுத்து கொடுத்தா சாப்பிடுங்கத்தா. அப்படியே மூடிடலாமா?
அவ்வளோதான். இப்போ அப்படியே என்ன பண்ணணும், தம் போடுறோம்.
தம் போட போறியா?
ஆமாம், கடல்.
என்னடா யாருக்கும் தெரியாம தம்மெல்லாம் போட எப்ப கத்துக்கிட்ட? எப்பா உங்க முன்னாடி தம் போட போறேன்னு சொல்றான்ப்பா அவன். என்ன புள்ள வளர்த்துருக்கிய? பார்த்தீங்கன்னா அவங்க கடல் மேலே வந்து அவங்களுக்கு வந்து ஸ்டவ்ல ஆக்குறதுனால அவங்க போட மாட்டாங்களாம். இப்போ நம்ம வீட்டில் செஞ்சனால ஆல்ரெடி கங்கல் கிடக்கல, அப்போ அந்த மாதிரி கொஞ்ச நேரம் அந்த ஹீட்டில் கிடக்கட்டும், அந்த கிரேவியெல்லாம் அந்த சாப்பாட்டோட ஒட்டிருன்னு சொன்னால் நம்மளுக்கு சூப்பரான ஸ்பெஷல் ஹைதராபாத் பிரியாணி செஞ்சு கொடுத்துட்டாப்புல.
அது தூக்கி பரவாயில்லை.
ஆனால் இன்னும் நம்ம சாப்பிடல. என்ன கங்கல் அள்ளி போட போறியா?
ஆமாம்,
இப்படி திருப்பு தட்டாப்பம்னா. என்ன பிரியாணி தயார்.
பிரியாணி
தூக்கு.
வாங்க.
நாளுங்க நாளுங்க. எப்பா விச பரீட்சைக்கு தயாராகும். எப்பா எப்பா விச பரீட்சைக்கு தயாராகும்.
ஏய் வாடை எவ்வளோ அழகா அடிக்குது.
பயங்கரமா இருக்காங்க உண்மையா. வாசனை கமகமன்னு இருக்கு மக்களே. தட்டை எடுத்துருவாங்க.
ஆமா, ஏ மாமா வந்துட்டா ஒரு வாடகைக்கு.
மாமா ஓடியாங்க ஓடியாங்க. மாமா இங்க யாருங்க?
காரை பறிச்சுட்டேன்னா
ஆ பிதைக்கவா
கிளச் பேடு போயிட்டு லேசா மண் ஓட்டாலும் எடுக்க முடியாது கார்.
நவல்றா டே டே நவல்றா.
லேசா. நான் எவ்வளோ ரிவர்ஸ் இருக்க பாருங்க, அது என்ன கிளம்ப மாட்டுக்கு வண்டி.
உனக்கு தமிழ்ல தான் சொன்னேன், கிளச் பேடு போயிட்டு வரும்போது எத்தனை வந்தோம்?
40 50.
மண் வாடுபட்டுச்சுன்னா அதை அப்படியே வச்சுக்கிற வண்டியா பஸ்லாம் போகணும்.
சரி தள்ளிக்கிறோம் வாங்க,
சரி மாமா பிரியாணி சாப்பிட்றீங்களா? ஆல்ரெடி
உன் தம்பி சமைச்சு நான் சாப்பிடவா?
ஆமாம்.
வேற வழி இல்லையே.
ஐஸ்கிரீம்.
சரி வாங்க, தட்டுங்க,
சாப்பிடு சாப்பிடு.
சீ சீ, உங்களுக்கு தலையெழுத்து நீங்க சாப்பிடு, எனக்குமா தலையெழுத்து எதுல
உட்காருங்க.
நீ போங்க போங்க அம்மா.
எழுதிருக்கு?
இல்ல என் புள்ள தாய் சார திறந்தாலும் தண்ணி
இப்போ கமல்ல எத்தனை பேர் திட்டுவா தெரியுமா?
என்ன என்ன
நீ எல்லாம் ஒரு மச்சானாடா, சீ நீ எல்லாம் ஒரு மாமனாடா, ஒரு மச்சான் மச்சனை சமைச்சு கொடுக்க ஒரு வாய் அள்ளி சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன இருக்குன்னு கூட சொல்லாம இப்படி பேசுறியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனான்னு கேட்பாங்க.
சீ, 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 சீ. நீங்க சமைச்சு நான் சாப்பிடவா?
ஏன் எங்களை மாதிரி வலுப்பொருள் சாப்பிடுங்க.
நாங்க சாப்பிடுவோம், என் புள்ள சாப்பிடுவோம். வாங்கடா டே.
ஏய், ஏதாவது
அவர் வீடு வச்சானா?
ஆமா எப்பா ஓடியாங்க.
சுமித்ரா வாழ்க்கையில இப்படிமா எழுதி வச்சிருக்கு.
நீ எள்ளு உட்காந்து சாப்பிடு.
இன்னைக்கு அவசரமே இல்லை, யாரும் தொடல.
50 60 புரோட்டா அசால்ட்டா திங்கிறேன். முன்னாடி இன்னைக்கு ஒரு வாய் அள்ளி வைக்கிறதான்னு தெரியல.
இந்தா
சாப்பிடு சாப்பிடு.
ஏய் உனக்கும் தான் இந்த இருக்கு வருகிறது.
போதும் சோறு போதும்.
அப்ப பிரிக்க போறேன்.
எங்கடா பாதியில காணோம்? காவாசி பிரியாணி எப்படி இருக்கும்?
அதான் வர்றது வாங்கி விடு.
ஆ எவ்வளோ டேஸ்டா இருக்கு தெரியுமா?
பிரியாணி இன்னும் தின்னு பார்க்கலையோ?
பயங்கரமா இருக்கு.
நம்மளுக்கு டேஸ்ட் தேவையில்லை, சூடே டேஸ்ட் தான்.
டேஸ்டே இல்லைன்னு அர்த்தம்.
மாமா ஒரு வாய் தின்னு பாருங்க, உண்மையா சூப்பரா இருக்கு.
நான் டிவி கிட்ட
எப்படின்னா எங்க யுபி சாப்பிட்டுட்டாலே அது உண்மையா நல்ல சாப்பாடு.
ஆமா
எப்படிமா இருக்கு மாமா வச்ச பிரியாணி? அங்க பாரு சொல்லு. நல்லா இருக்கு. அவ்வளவுதான், பேச மாட்டாரு அவர் வீடியோக்கெல்லாம்.
டீ ஆளாம்.
மொத்தா அடுத்து தீயாம.
நீங்க எப்படிதான் இருக்கு? உங்களுக்கு எப்படிதான் இருக்கு? ஆ, நல்லா இருக்காத்தா? சூப்பரா இருக்காத்தா? இங்க போய் சொல்லுங்கத்தா.
அம்மா சாப்பிடணும்.
அம்மா சாப்பிடணுமா இல்ல நீ சோத்த வைக்கணுமா?
அம்மா.
இல்ல, கரெக்டா சொல்லணும்.
சத்தியமா நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு. நானே இதை முடிச்சுட்டு அடுத்து சூடா சாப்பிடுவேன்.
நல்லா இருக்கு.
அதை மூடி வைங்க சூடாடுறதுக்குள்ள.
கடவுளே கடவுளே, இந்த குடும்பம் அலும்பு தாங்க முடியல கடவுளே. நீ வச்சனால ஒரு ஜீவன் சாப்பாட்டுக்குள்ள களத்துல இறங்காம இருக்குது.
கூட சாப்பிட்டா
முதல்ல இறங்குற ஜீவனே களத்துல இறங்காம இருக்கு.
அவன் வந்தனாலதான் நீங்க சாப்பிடாம சாப்பிட உட்காராம இருக்கலாம்.
இதே ஒரு ஒருத்தருடைய வர்ணித்தானே.
அதை யாரும் அவன் பண்றானே, சும்மா பேசக்கூடாதுன்னா.
உங்களுக்கு வெங்காயம் தக்காளி எடுத்து தெரியுமா? ஆ? இவ்வளவு காலம் ஆயிட்டே கல்யாணம் முடிஞ்சு என்ன கேட்டு வச்சிருக்கீங்களா?
நான் அவளுக்கு என்னென்னலாம் செஞ்சு கொடுத்துருக்கேன் தெரியுமா? உனக்கு என்ன தெரியும்?
உங்களுக்கு தண்ணியே நான் தான் வத்துருவேன்.
புளி கரைச்சு சோறே கொடுத்துருக்கேன்.
ஆ, புளி கரைச்சு சோறு. அது இதோட வெங்காயம் தக்காளி வெட்டல.
அதான் கடைசி. அதுக்கப்புறம் சாப்பாடை வெறுத்துட்டேன் நான். அக்கறை உண்மையா தலைவர் வச்ச பிரியாணி வந்து கடல் மேல இப்படிதான் வச்சு சாப்பிடுவாங்கன்னா, ஆமா, கடல் மேல இப்படிதான் வச்சு சாப்பிடுவாங்கன்னா கண்டிப்பா கடல் மேல இது வந்து 5 ஸ்டார் ஹோட்டலை விட ருசியான சாப்பாடு.
காய்ச்சடிக்கிற மாதிரி இருக்கு.
ஏன்னா கடல் மேல எதுவுமே கிடைக்காது. அங்க எப்படி சாப்பாடு கிடைக்குன்னா அப்போ
பிரியாணிக்கு பிரியாணி பொடி இல்லாம பிரியாணி கிட்ட
இதை விட அல்டிமேட்டா இருக்கும் கடல் மேல அப்ப சாப்பிடணும்னா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthony Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். டாடா, பாய்.